தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு உங்கள் மத்தியில் கடந்து வரும்படி தேவன் தந்த தருணத்துக்காக நன்றி சொல்லிக் கொள்ளுகிறேன். இன்றைக்கு தேவ செய்திக்காக தேர்ந்தெடுத்த தேவனுடைய வசனம், அடிமைத்தனத்திற்கு போய்கொண்டிருக்கிற தேவ ஜனங்களை பற்றி ஒரு சிறிய ஒரு பிரசங்கத்தை உங்கள் மத்தியில் பகிர்ந்து கொள்ளும்படி ஆண்டவருடைய நாமத்தில் விரும்புகிறேன். பல இடங்களிலேயும் தேவ பிள்ளைகள் சபைக்குள்ளாலே ஒரு அடிமைகள் மாதிரி போய்கொண்டிருக்கிற அனுபவங்கள் பல இடங்களிலேயும் நாம் காணப்படுகிறோம். பல இடங்களிலேயும் அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வந்தால் அதற்காக பிரேயர் பண்ணும்படியோ இல்ல மற்ற சில தேவைகளுக்காக போகும்படியோ அவருக்கு முடியாத பலவிதமான பிரச்சனைகளுக்குள்ள ஒரு சுதந்திரம் இல்லாத ஒரு அனுபவத்தில் இருக்கிற பல ஜனங்களையும் நாம் காண முடிகிறது. தேவனை ஆராதிக்கிறவர்கள் கீழ்ப்பட்டு இருக்கணும் என்கிறது தேவனுடைய வார்த்தை. ஆனாலும் பல இடங்களிலேயும் அவன் தேவதாசர்களால் அடிமைகளாய் இருக்கிறவர்கள் இருக்கிறாங்க. அதுபோல ஆமே பேரண்ட்ஸ் கிட்ட அடிமைகளாய் இருக்கிற பிள்ளைகள், பிள்ளைகளுக்கு அடிமைகளாய் இருக்கிற பேரண்ட்ஸ், இவங்க இந்த ஜனத்துக்கு தேவன் என்ன சொல்லுகிறார் என்கிறதை பற்றி சில வசனங்களை எடுத்து உங்கள் மத்தியில் தேவ செய்தி அளிக்கும்படி ஆண்டவருடைய நாமத்தில் விரும்புகிறேன். அதற்கு தேர்ந்தெடுத்த வேத பகுதி கலாத்தியர் எழுதிய நிருபகம் 4ஆம் அதிகாரம் அதனுடைய 6வது வசனம். மேலும் நீங்கள் புத்திரனாயிருக்கிறபடியினால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்களுக்கு இருதயங்களில் அனுப்பினார். இங்க வாசிக்கும் போதும் காண முடிகிற விஷயம், தேவன் எல்லா ஜனங்களுக்கும் அப்பா பிதாவே என்று கூப்பிடும்படியான ஒரு சந்தர்ப்பத்தை, ஒரு தருணத்தை, ஒரு கிருபையை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆனாலும் பல ஜனங்களும் தேவ சந்நிதியில் அப்பா பிதாவே என்று கூப்பிடுறதை விட, ஆமென், பாஸ்டரே என்னுடைய வாழ்க்கையில எதுவும் செய்ய முடியல என்று சொல்லி பாஸ்டர் என்ன சொல்றாரோ அதன்படி நடக்கிறவங்க, பேரண்ட்ஸ் என்ன சொல்றாரோ அதன்படி போகிறவர்கள், ஆமென், பிள்ளைகள் என்ன சொல்றாரோ அதன்படி போகிற பேரண்ட்ஸுகள், இவர்களுடைய வாழ்க்கையில இதை நேரிட்டு கொண்டிருக்கிற அந்த பிரச்சனைக்கு அவங்க நினைக்கிற ஒரு சொல்யூஷன் கிடைக்காம, ஆமென், உள்ள மனசுக்குள்ள இருக்கிற பிரச்சனையை வெளியில சொல்ல முடியாம தவிக்கிற அநேக ஜனங்களை நமக்கு இந்த உலகத்திலே இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையிலே காண முடிகிறது. அவர்களுடைய வாழ்க்கையில சுதந்திரத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் என்பதை பற்றி அவர்களுக்கு தெரியும். ஆனாலும் பல விஷயங்களிலேயும் மனிதருடைய ஆவியினால் அவர்கள் அடிமைகளாய் இருக்கிறது போல வாழ்ந்து கொண்டே இருக்கிறாங்க.
ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, தேவன் உங்களுக்கு அப்பா பிதாவே என்று கூப்பிட்டுகிறது ஒரு ஆவியை நமக்கு தந்திருக்கிறார். Praise the Lord. தேவன் சொல்லுகிறது, உங்களை தேவ பிள்ளைகள் என்று கூப்பிடும்படியாக நான் உங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறேன் என்று தேவன் சொல்லுகிறார். Praise the Lord. தேவன் சில நபர்களுக்கு மட்டும் சிலுவையில ஜீவனை விடவில்லை. எல்லாருக்கும் அவன் வாழ்க்கையில சந்தோஷம் வரும்படி, வாழ்க்கையில பிரச்சனைகளுக்கு ஒரு சொல்யூஷன் வரும்படி, பாவத்திலிருந்து சுதந்திரத்தை அனுபவிக்கும்படியாக ஆண்டவர் சிலுவையிலே மரித்து விட்டார். Praise the Lord. எதற்காக என்று கேட்டால், நம்முடைய வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் வரணும், நம்முடைய வாழ்க்கையில அடிமைத்தனத்தில் இருக்கிற அந்த அனுபவத்திலிருந்து வெளியில வரணும் என்று ஆண்டவர் நம்மை பற்றி யோசிச்ச சாமி சிலுவையிலே நமக்காக உயிர் விட்டார். Praise the Lord. Hallelujah. சிலவங்க நினைக்கிறது உண்டு, ஆமா எங்களுக்கு எந்த விதமான ஒரு ஆசீர்வாதம் இல்லையே, ஆமென் அவங்களுக்கு மட்டும் ஆசீர்வாதம் கிடைக்கிறது, அவங்க என்ன செய்தாலும் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே என்று பல முறையிலையும் நாமும் கேட்டிருக்கலாம். ஆனா தேவன் என்ன சொல்லுகிறார் என்று கேட்டால், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற சில யோசனைகள் தான் வாழ்க்கையில சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்கு முடியாம போகிறது. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற சகல யோசனைகளை விட்டுவிட்டு தேவ சமூகத்தில் ஜெபிக்க நம்ம ஆரம்பித்தால் நம்முடைய வாழ்க்கையிலேயும் சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ள முடியும். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற அடிமைத்தனத்திலிருந்து நமக்கு வெற்றி பெற முடியும். நம்முடைய வாழ்க்கையிலேயும் சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும். நம்முடைய வாழ்க்கையிலேயும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். பிரியரே, நாம் நம்முடைய வாழ்க்கை எப்பொழுதும் ஆமே முடியுமா முடியுமா ஆமை என்கிற ஒரு யோசனையில நம்ம முழுகிட்டே இருக்கிறோம். எப்படியும் ஆமென் தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும், அதற்காக வாழணுமே என்று உள்ள ஒரு எண்ணம் நமக்கு ஆமை வரவே இல்லை. அதற்காக யாருமே சொல்லித்தர மாட்டாங்க, நீ இப்படி செய்தா உன்னுடைய வாழ்க்கையில ஆமை ஒரு வெற்றியான அனுபவங்கள் இருக்கும் என்கிற ஒரு விஷயத்தை பற்றி யாருமே சொல்லித்தர மாட்டாங்க. ஆமென், பிரைஸ் the Lord. நம்ம சர்ச்சில் போனாலும் அங்க நம்முடைய பிரச்சனைகளை அவர்கிட்ட சொன்னாலும் அவங்க நல்ல ஒரு சொல்யூஷன் சுவாமி சொல்லாம, போ அவன் நீ போய் ஜெபம் பண்ண, ஆண்டவர் உங்களோட பேசுவார் என்று சொல்லி நம்மை மாற்றி விடுகிற ஒரு ஆமை பழக்கம் நமக்கு நேரிட்டு கொண்டு இருக்கிறது. நம்முடைய பிரச்சனைகளுக்கு ஒரு சொல்யூஷன் நமக்கு கிடைக்கவில்லை. நம்முடைய ஆமை நம்முடைய வாழ்க்கை நேரிட்டு கொண்டிருக்கிற அந்த ஆமை சுதந்திரத்துக்கு ஆமை எதிராக வெளிப்படுகிற அடிமைத்தனத்திலிருந்து வெளியேறும்படி முடியாம இருக்கிற ஒரு சூழ்நிலை நமக்கு இருக்கிறது. ஆனா தேவன் சொல்லுகிறது என்னவென்றால், உன்னுடைய வாழ்க்கையை ஆண்டவர் ஒரு அடிமைத்தனத்திற்கு இருக்கிறதுக்காக கூப்பிடவில்லை. உன்னை ஆண்டவர் கூப்பிட்டதோ என்னுடைய பிள்ளை என்று சொல்லி, ஆமென், புத்திரன், நீங்க என்னுடைய புத்திரன், நீ என்னுடைய பிள்ளை என்று சொல்லி ஆண்டவர் நம்மை கூப்பிட்டிருக்கிறார். ஆனா ஆண்டவர் நம்மை கூப்பிட்டிருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில அந்த சந்தோஷத்தை நாம் அனுபவிக்கிறதுக்காக தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கணும். ஹல்லேலூயா. பல சபைகளிலேயும் ஆண்டவரோட சமூகத்தில ஒரு ஹல்லேலூயா ஒரு பசு மாடு மாதிரி ஆமென் போயிட்டு இருக்கிற ஒரு அனுபவம். என்ன சொன்னாலும் கேட்கிறதோ, ஆமென், எப்படி ஒரு அடிமைத்தனத்தில் இருக்கிறது போல ஒவ்வொரு காரியங்கள் செஞ்சாம செய்துட்டே இருக்கும். ஆனா வாழ்க்கையில எந்த சந்தோஷம் இல்லை, வாழ்க்கையில எந்த விதமான நிம்மதியும் இல்லை, ஆமென், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியல, ஆமென், நேரிடுகிற சாபங்கள் மாறல. இதை ஆமென் இதை பற்றி யோசிச்சு யோசிச்சு நம்ம அப்படியே மரித்து விடுகிறோம். இதே மாதிரி உள்ள வாழ்க்கை ஆண்டவருக்கு தேவையில்லை. Praise the Lord. ஆண்டவர் சொல்லுகிறது, ஆமென், மத்தாயு, ஆமென், அதுல சொல்லுகிறோம், உங்களுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும். அந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில வெளிப்பட்டாதான் தேவன் நினைக்கிற காரியம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். Praise the Lord. உங்களுடைய வாழ்க்கையில எந்த விஷயத்தில அடிமைத்தனம் வெளிப்படுகிறதோ அந்த விஷயத்தில இருந்து நீ வெளியேற. அந்த விஷயத்தை விட்டு, ஆண்டவரே, இந்த அடிமைத்தனத்திலிருந்து எப்படி என்னால வெளியேற முடியும் என்கிற கேள்வி, என்கிற ஜெபம் தேவ சமூகத்தில் நீ ஆமென் ஜெபிக்க தொடங்கினால் உங்களுடைய வாழ்க்கையை மாறும். Praise the Lord. ஆமென். அடுத்தபடி எபேசியர் எழுதிய நிருபகம் 2ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் வாசிக்கும் பொழுது, அந்தபடியே நாமும் இருதிறத்தாரும் ஒரே ஆவியினாலே பிதாவினிடத்தில் சேரும் சிலாக்கியத்தை அவர் மூலமாய் பெற்றிருக்கிறோம். Praise the Lord. இந்த வசனம் வாசிக்கும் பொழுது நாம் ஒரு காரியம் புரிந்து கொள்ளணும். எல்லாவரையும், ஆமென், பாஸ்டரையும் நம்மையும், ஆமென், ஒரு பேரண்ட்ஸினையும் பிள்ளைகளையும், பிள்ளைகளையும் பேரண்ட்ஸையும் எல்லாவரையும் கூப்பிட்டு இருக்கிறது தேவன் தான். Praise the Lord. ஒரே ஆத்மாவு தான் நமக்கு தந்திருக்கிறது. அதனால தேவன் சொல்லுகிறது, அவர்களுக்கு ஒரு இடத்தையும் உங்களுக்கு மற்றொரு இடத்தையும் ஆண்டவர் வைக்கவே இல்லை. ஆண்டவர் சொல்லுகிற என்னவென்றால், எல்லாவரும் தேவனோடு இருக்கும்படியுள்ள ஒரு சிலாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். Praise the Lord. தேவனை என்னுடைய இரட்சகர் என்று யார் பூர்ண இருதயத்தோடு கூட இயேசுவை ஆமென் பெற்றுக்கொள்ள நினைக்கிறாங்களோ அவர்களுடைய வாழ்க்கையிலே தேவனோடு சேரும்படி, தேவனோடு பேசும்படியுள்ள சிலாக்கியத்தை தேவன் அவருக்கு கொடுத்திருக்கிறார். Praise the Lord. அந்த சிலாக்கியத்தை பெற்றிருக்கிற உங்களோடு தேவன் சொல்லுகிறது என்னவென்றால், நீங்க ஒரு அடிமைத்தனத்திலிருந்து வாழ்ந்து போகிற ஒரு அனுபவம் அல்ல தேவன் விரும்புகிறது. தேவன் விரும்புகிற வாழ்க்கை என்னவென்றால் சந்தோஷமாய் இருக்க வேண்டும், சமாதானமாய் இருக்க வேண்டும். ஆமென். பிரியமானவர்களே, நாமும் ஹல்லேலூயா தேவனுடைய ஆமென் இயேசு கிறிஸ்துவினுடைய ஆமென் ஜனனத்துக்கு முன்னாடி, பிறப்பு முன்னாடி ஆமென் தூதர்கள் வந்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, இந்த உலகத்துக்கு உண்டாகிற பெரிய ஒரு சந்தோஷத்தை நான் அறிவிக்கிறேன் என்று சொல்லி தூதர்கள் வந்து ஆமென் சுவிசேஷத்தை ஆமென் சொன்னார்கள். தேவன் கூப்பிட்டிருக்கிறது எதுக்காக கேட்டால் நாம் சந்தோஷமாய் இருக்க வேண்டும். Praise the Lord. யாராவது நினைப்பாங்களா? ஒரு அப்பன் தன்னுடைய பிள்ளைகள் கஷ்டம் அனுபவிக்கணும் என்று நினைக்கிற ஒரு வழக்கம் நம்ம கேட்டிருக்கிறோமா? அப்படி யாருமே நினைக்க மாட்டாங்க. இது ஆமென் ஆண்டவராகிய தேவன் நம்மை பற்றி நினைச்சிருக்கிற ஒரு காரியம், நம்ம சந்தோஷமாய் இருக்கணும். அதுதான் ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, எப்பொழுதும் நாம் சந்தோஷமாய் இருங்கள். எப்பொழுதும் நாம் சந்தோஷமாய் இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில ஆமென் அனுபவிக்க கூடாது என்று நினைக்கிற சில நன்மைகளை ஆண்டவர் நமக்கு தருவார். அது யாரு தடை போட்டாலும், யாரு நமக்கு எதிராக செயல்பட்டாலும், ஆண்டவர் நமக்கு தர வேண்டிய அந்த பாமை பொக்கிஷத்தை நமக்கு ஆண்டவர் கொடுப்பார். Praise the Lord. Hallelujah. நாம் தேவனை ஆராதிக்கும் பொழுது ஆமென் எந்த தருணம், எந்த ஆமென் அவஸ்தையிலையும் நான் ஒரு அடிமைத்தனத்துக்குள்ள இருக்கிறேனே, அவர்கள் என்ன சொல்லுவார், இவங்க என்ன பேசுவாங்க, அதனாலே எனக்கு எதுவும் செய்ய முடியலையே ஆமென் என்கிற ஒரு யோசனையில, என்கிற ஒரு சிந்தனையில மாட்டிக்கொண்டிருக்கிற அனுபவங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்தால் தேவன் சொல்லுகிறார், ஆமென் அதில இருந்து வெளியேற ஆண்டவரோடு ஜெபியுங்கள். ஆண்டவரே, என் விண்ணப்பத்தை கேட்டா, என்னுடைய ஜெபத்தை கேட்டா, ஆமென் இந்த அடிமைத்தனத்தில் இருக்கிற என்னுடைய வாழ்க்கையை சுதந்திரத்தை அனுபவிக்கும்படியாக என்னை கொண்டு வர வேண்டும் என்று தேவ சமூகத்தில் நீங்க ஜெபிக்கும் போது தேவன் நம்மை தூக்கி எழுப்பி விடுவார். Praise the Lord. ஆமென் இந்நாட்களில நாம் அடிமைத்தனத்தில இருந்தால் உன்னுடைய வாழ்க்கையில ஆமை ஆவியின் வரங்களை பெற்றுக்கொள்ள முடியாது. ஒரு ஆவி எவ்வளவு பாஸ்டிங் எடுத்தாலும், எவ்வளவு போராடியாலும் அடிமைத்தனத்தில் இருக்கிற ஒரு அனுபவம் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்தால் ஆமென் ஆவிக்குரிய வாழ்க்கையில, ஆமென் ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆமென் தேவனுக்காக வாழும்படி நமக்கு முடியாது.
என்னைக்கும் அடிமைத்தனத்துக்குள்ள மட்டும்தான் இருக்க முடியும். நமக்கு பாட தெரியாத அனுபவம், ஆமென், ஜெபிக்க தெரியாத ஒரு அனுபவத்துக்குள்ளே நம்ம இருந்துடுவோம். ஆமென். அந்த ஒரு ஆமென் அவஸ்தை நமக்கு வரக்கூடாது, அந்த ஒரு சூழ்நிலை நமக்கு வரக்கூடாது. அதனாலே ஆண்டவர் சொல்லுகிறார், ஆமென், நான் உன்னை ஆமென் கூப்பிட்டு இருக்கிறது, ஆமென், பிரைஸ் the Lord, எல்லாவரையும் எப்படி கூப்பிட்டு இருக்கிறாரோ அது போல நான் உன்னையும் கூப்பிட்டு இருக்கிறேன். Praise the Lord. ஆமென். தேவனுடைய அந்த காலிங், தேவனுடைய காலிங் நீ பெற்றுக் கொண்டிருந்து இருக்கு இரு நான் பெற்றிருக்கிறேன், நான் பெற்றிருக்கிறேன் என்கிற ஒரு ஆமென் ஹல்லேலூயா உறுதி நமக்கு இருந்தால் நிச்சயமா உன்னுடைய அடிமைத்தனம் மாறும். ஹல்லேலூயா. உன்னை கூப்பிட்டது ஆமென் பாஸ்டர் அல்ல, உன்னை கூப்பிட்டது சபையில இருக்கிற மூத்த போதகர் அல்ல, உன்னை கூப்பிட்டது பெற்றோர்கள் அல்ல, உன்னை கூப்பிட்டது பிள்ளைகள் அல்ல, உன்னை கூப்பிட்டது ஆண்டவராகிய தேவன். Praise the Lord. ஆண்டவராகிய தேவன் உன்னை கூப்பிடும் பொழுது உன்னுடைய நிலைமைகள், உன்னுடைய ஆமென் அவஸ்தைகள், உன்னுடைய இல்லாமல் ஆமென் ஆமென் ஒன்றுமில்லாதிருக்கிற அனுபவங்களையும் தேவன் பார்க்கவே இல்லை. Praise the Lord. தேவன் நாம் பார்த்தது நம்முடைய இருதயத்தை. ஆண்டவர் சமூகத்தில உறுதியாய் ஆமென் பூரண மனதோடு கூட ஆராதிக்கிற ஒரு மனத்தை, ஒரு மாமே ஒரு பூரண இருதயத்தை ஆண்டவர் பார்த்திருக்கிறாரு. அதனால தான் உன்னை ஆண்டவர் கூப்பிட்டு இருக்கிறாரு. ஆமை ஒரு வசனம் கூடி வாசித்து நான் என்னுடைய வார்த்தைகளில் இருந்து ஆமை விடைபெறுகிறேன். Praise the Lord. அப்ப தேவன் நம்முடைய வாழ்க்கையில் தந்திருக்கிற அந்த சந்தோஷத்தை நாம் அனுபவிக்கிறது எப்படி என்று கேட்டால் ஒரு வழிதான் இருக்குது. என்னன்னா, நம்முடைய அடிமைத்தனத்திருக்கிற அந்த சிந்தனையை விட்டுவிடு, அதை விட்டுவிடு, அது வேண்டாம். அந்த சிந்தனை நீ விட்டு விட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் தேவன் நம்முடைய வாழ்க்கையில சிலுவை மரணத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த சந்தோஷம், அந்த சுதந்திரம் உங்களுடைய வாழ்க்கையில அனுபவிக்க முடியும். ஹல்லேலூயா. இன்றைக்கு நீங்க உன்னுடைய வாழ்க்கையில ஒண்ணு ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா நிச்சயமா அது உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் அனுபவிக்கிறதுக்கு ஒரு காரணமாய் மாறும். ஆமென். அதனால ஆமென், நீங்க யாருமே இனி யாருடையும் அடிமைத்தனத்துக்கு வாழாத, தேவனை துதிக்கும்படி, தேவனுடைய வல்லமையை பெற்றுக்கொள்ளும்படி, தேவனுடைய கிருபாவரங்களை பெற்றுக்கொள்ளும்படி தேவ சமூகத்தில் கேள. ஆண்டவர் சொல்லுகிறது, நீ என்ன எதை கேட்டாலும் நான் அதை கொடுப்பேன். நீ கேட்காம இருக்கிறதுனால தான் உன்னுடைய வாழ்க்கையில எதுவும் இல்லை. யாமே அடிமைத்தனத்துக்கு இருக்கிறதுனால தான், அந்த சிந்தனையில இருக்கிறதுனால தான் உன்னுடைய வாழ்க்கையில எந்த காரியத்தையும் பெற்றுக்கொள்ள முடியல. ஆமென். Praise the Lord. எபேசியர் நிரூபகம் 2:18 சொல்ல ஆமென் சொன்ன காரியம் இப்படிதான். ஆமென், பிதாவிடத்தில் சேரும்படியான ஸ்லாக்கியத்தை, இது யாருக்கு கிடைக்கும்? ஹல்லேலூயா. அப்ப தேவனை ஆராதிக்கிற நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஒரு சிலாக்கியம், ஆமென், பிதாவிடத்தில் சேரும்படி. ஹல்லேலூயா. அப்படி இருக்கிற, ஆமென், அப்படி உள்ள ஒரு சிலாக்கியத்தை பெற்றுக்கொண்ட நாம் இப்படி சந்தோஷம் இல்லாம அடிமைத்தனத்துல இருக்கிறது நலமா? நீங்க வந்து யோசிச்சு பாருங்க. அதை விட்டு விடு, அந்த யோசனை விட்டு விடு, பொல்லாத சிந்தனையை விட்டு விடு. நிச்சயம் உன் வாழ்க்கை பிரகாசமாய் மாறும். இந்த செய்தியை நீங்க ஜெபத்தோடு கூட கேட்டு பாருங்க. நிச்சயமா உங்களோட வாழ்க்கையில ஒரு வெற்றியின் நாளாய், ஆமென், வருகிற நாட்கள் மாறும். ஒரு வெற்றி நாளாய் மாறும். ஆமென். இதுவரைக்கும் உன்னோட வாழ்க்கை நேரிட்டதான துன்பமான காரியங்கள், எந்த விஷயத்துக்கும் சொல்யூஷன் கிடைக்காம இருந்த காரியங்களை விட்டுவிடு. ஆமென். இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், தீர்க்க தரிசனமா நான் சொல்றேன், உங்களுடைய வாழ்க்கையில எந்த விதமான விஷயத்துக்கும் சொல்யூஷன் நீங்க தான். நீங்க ஜெபித்தா மட்டும் போதும், யாருக்கிட்டையும் கேட்க வேண்டாம். ஆமென், ஆண்டவர்கிட்ட கேட்கறதுக்காக ஒரு, ஆமென், சிலாக்கியத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஆமென். Open the mouth and தெய்வத்தோட, ஆமென், ஆண்டவரே, ஆமென், என்னுடைய வாழ்க்கையில நேரிடுகிற இந்த, ஆமென், பிசாசினுடைய கிரியைகள், இந்த பிரச்சனைகள் என்னை விட்டு மாறும்படியாக நான் என்ன செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் சமூகத்தில் கேளு. நிச்சயமா ஆண்டவர் பதில் தருவார். நிச்சயமா ஆண்டவர் பதில் தருவார். ஒரு நிமிடம் கண்களை மூடி நமக்கு ஜெபிக்கலாமா? தேவ பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, கேட்கப்பட்டிருக்கிற இந்த வசனங்கள் எங்களுடைய வாழ்க்கையில அடிமைத்தனத்தில் இருக்கிற அனுபவங்கள் பல, ஆமென், காரியங்களும் நம் வாழ்க்கையில வந்துட்டுண்டு. அதில இருந்து ஒரு வெற்றிகரமாகும் ஒரு அனுபவத்துக்குள் வரும்படி, சந்தோஷமான ஒரு அனுபவத்துக்குள்ள வரும்படி தேவன் எங்களுக்கு கிருபை செய்வீராக. கேட்ட வசனம் எங்களுடைய வாழ்க்கையில 100 மேனி, ஆமென், பலம்.